வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஏற்கனவே வந்து சின்ன நாத்தனாருக்கு வருஷ பொங்க வருஷம் கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து பெரிய நாத்தனாருக்கு வருஷம் கொடுக்க போகிறோம், பொங்க வரிசை. அதுக்கு நாங்கள் வந்து என்னென்ன ஜாமான் வாங்கியிருக்கோன்னு பார்ப்போம். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம் என்ன ஜாமான் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு சிப்பு வாழைப்பழம். வாழைப்பழம் ஒரு சிப்பு, எந்த வாழைப்பழம்னாலும் வாங்கலாம், நாங்கள் செவ்வாழை வாங்கிட்டோம். அடுத்து வந்து பூ பூவு, அப்புறம் வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு. அதுக்கு பிறகு வந்து பாருங்கள், கால் கிலோ மிச்சரு, அரை கிலோ ஸ்வீட்டு வாங்கியிருக்கோம். இது பிரிக்கணுமா? ஸ்வீட்டு வந்து அரை கிலோ வாங்கியிருக்கோம், எல்லாம் கலந்தது. அதுக்கு ஒரு வந்து பொங்க வைக்கிறதுக்கு தான் ஜாமான். ரெண்டு கிலோ பச்சரிசி வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து அவங்க வந்து நாட்டு சர்க்கரையில் தான் பொங்க வைப்பாங்க, அதனால் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை வாங்கிட்டோம் பொங்கலுக்கு. இது வந்து சாமி கும்பிட வந்து இலையில வைப்பாங்க ஒன்று ஒன்று, அதனால் இது தனியாக ஒரு கால் கிலோ வெல்லம், அரிசி வெல்லம். அப்புறம் முந்திரி, திராட்சை, நெய், அப்புறம் ஏலக்காய், கடலப்பருப்பு கால் கிலோவும் பைத்தம்பருப்பு கால் கிலோவும் வாங்கியிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாங்கி வச்சிருக்க ஜாமான்லாம் காமிச்சிட்டோம். நீங்கள் வந்து என்னென்னலாம் பொங்க வரிசைக்கு ஜாமான் வாங்கி வைப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.